அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம தொடர்ச்சியாக வந்து அட்டவணைகள் வந்து பார்த்துட்டு வரோம். இதுக்கு முன்னாடி 8வது அட்டவணைகள் வரைக்கும் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து 9, 10, 11, 12 அதை பற்றி முழுமையாக பார்க்கலாம். ஸோ இப்போ 9வது அட்டவணையை பாருங்க. 9வது அட்டவணையை பார்த்தோம் அப்படின்னா, அதாவது இந்திய அரசியல் அமைப்பு தோற்றுவிக்கப்பட்ட போது மொத்தம் வந்து 8 அட்டவணைகள் தான் இருந்துச்சு. அதற்கு பிறகு ஒரு சில சட்ட திருத்தங்களின் அடிப்படையில ஒவ்வொரு அட்டவணையா சேர்த்து தற்போது மொத்தம் 12 அட்டவணைகள் இருக்கு. அதன் அடிப்படையில முதன் முதலில் அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு சட்ட திருத்தத்தின் மூலமா இணைக்கப்பட்ட முதல் அட்டவணை அப்படின்னா இந்த 9வது அட்டவணை சொல்லலாம். எப்ப அப்படின்னா 1951 1வது சட்டத்தின்படி என்ன பண்றாங்க, இதை புதிதாக 9வது அட்டவணையை ஆட் பண்றாங்க. அது எதற்காக ஆட் பண்ணாங்க அப்படின்னா, நில சீர்திருத்தம், நிலவரி, ஜமீன்தாரி முறை ஒழிப்பு பற்றிய விதிகளை பற்றி குறிப்பிட்டதுதான் இந்த 9வது அட்டவணை. அது மட்டும் இல்லாம உச்சநீதிமன்றத்துடைய நீதி மறு ஆய்வுக்கு விலக்கப்பட்ட 284 சட்டங்கள். ஓகேங்களா? இந்த அதாவது உச்சநீதிமன்றத்துடைய நீதிமன்ற மறு ஆய்வுக்கு உட்படாத சட்டங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்படி மொத்தம் எத்தனை சட்டங்கள் இருக்கு? 284 சட்டங்கள் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த 284 சட்டங்களை பற்றி இந்த 9வது அட்டவணையில தெளிவா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? நார்மலாவே 9வது அட்டவணைக்குள்ள இருக்கிற சட்டங்களை வந்து என்ன பண்ண முடியாது, உச்ச நீதிமன்றமே நீதி மறு ஆய்வுக்கு உட்படுத்த முடியாது. ஓகேங்களா? அடுத்தது 10வது அட்டவணை. 10வது அட்டவணை வந்து பார்த்தோம் அப்படின்னா 1985 52வது சட்டத்தின்படி சேர்க்கப்பட்டது. இந்த அட்டவணை என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா கட்சி தாவல் தடை சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். கட்சி தாவல் தடை சட்டம் எப்போது நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னா 1985 52வது சட்டத்திட்டம். ஓகேங்களா? இது வந்து முழுக்க முழுக்க வந்து இந்த கட்சி தாவல் தடை சட்டத்தை பத்தி தான் குறிப்பிடுது. ஒரு உறுப்பினர், ஒரு கட்சியில இருக்க உறுப்பினர் பதவி பெற்ற பிறகு அதே பதவியோட இன்னொரு கட்சியில போய் சேர முடியும். ஸோ அதை பற்றி குறிப்பிட்ட சட்டத்திட்டம் தான் இந்த 1985 52வது சட்டத்திட்டம். 10வது அட்டவணையில இதை பற்றி முழுமையாக குறிப்பிட்டிருக்காங்க. இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா கட்சி தாவலின் அடிப்படையில் பாராளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்வு செய்த உறுப்பினர்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, வேற ஒரு கட்சியில போய் சேர்றாங்க அப்படின்னா அந்த உறுப்பினர்களுடைய தகுதி நீக்கம் பற்றி முழுமையா இந்த 10வது அட்டவணை குறிப்பிடுது. ஸோ இவங்களை தகுதி நீக்கும் அதிகாரம் யாருக்கு இருக்கு அப்படின்னா சபாநாயகருக்கு தான் இருக்கு. ஓகேங்களா? அந்த கட்சியுடைய தலைவருக்கோ இல்லை வந்து அந்த கட்சியினுடைய முதலமைச்சருக்கோ இல்லை பிரதமருக்கோ ஒரு உறுப்பினர் தகுதி நீக்கும் அதிகாரம் கிடையாது. குடியரசுத் தலைவருக்கு கூட அந்த அதிகாரம் கிடையாது. ஸோ அந்த உறுப்பினர் உண்மையாலுமே கட்சி மாறி இருக்காரா, கட்சி தாவல் தடை சட்டத்தின் அடிப்படையில அவர் மேல ஆக்ஷன் எடுக்கலாமா அப்படின்ற அதிகாரம் யாருக்கு இருக்கு அப்படின்னா சபாநாயகருக்கு தான் இருக்கு. அடுத்து வந்து பார்த்தோம்னா இந்த கட்சி தாவல் தடை சட்டம் இருக்குல்ல, 1985 52வது சட்டத்தின்படி கொண்டு வந்தப்ப முதன் முதல்ல செயல்படுத்தப்பட்ட மாநிலம் எது அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர். ஓகேங்களா? இப்போ வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து என்னவா இருக்கு, யூனியன் பிரதேசமா இருக்கு. ஓகேங்களா? இந்த கட்சி தாவல் தடை சட்டம் கொண்டு வந்த போது அது வந்து ஒரு மாநிலமா இருந்துச்சு. அப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா முதன் முதலில் செயல்படுத்தப்பட்ட மாநிலம் எது அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர். ஸோ இந்த கட்சி தாவல் தடை சட்டத்தினுடைய தொடர்புடைய சரத்துகள், அதாவது சட்டங்கள் என்னென்ன அப்படின்னா 101, 102, 190, 191. ஓகேங்களா? ஸோ இது ரிலேட்டடாக நிறைய டைம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ரொம்ப கான்சியஸாக பாருங்க, நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, ரெண்டாவது வந்து கட்சி பிளவின் போது, ஓகேங்களா, ஒரு கட்சி ரெண்டா உடையுது, மூணா உடையுது, நாலா உடையுது. ஓகேங்களா? அப்படி கட்சி பிளவின் போது தகுதி இழப்பு செய்யக்கூடாது, அதாவது கட்சி தாவலின் அடிப்படையில் தகுதி இழப்பு செய்யக்கூடாது கட்சி உடையும் போது அப்படின்னு சொல்லி அதற்காக ஒரு சட்டத்திருத்தம் கொண்டு வந்தாங்க. அது எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா 2003ஆம் ஆண்டு 91வது சட்டத்திருத்தம். ஓகேங்களா? இப்ப எந்த சட்டத்திருத்தத்தின்படி கட்சி பிளவின் போது உறுப்பினர்களை தகுதி இழப்பு செய்யக்கூடாது என்று சட்டத்திருத்தம் மேற்கொள்ளப்படுது அப்படின்னா 2003 91வது சட்டத்திருத்தத்தின்படி. ஓகே, இதுல உறுப்பினர்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா எப்படி தகுதி நீக்கம் செய்வாங்க? இப்ப ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 3 வகையான உறுப்பினர்கள் இருக்காங்க. ஓகேங்களா? யார் யாரு? அரசியல் கட்சியுடைய உறுப்பினர்கள், சுயேட்சை உறுப்பினர்கள், நியமன உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 3 வகையான உறுப்பினர்கள் இருக்காங்க. இப்ப அரசியல் கட்சி உறுப்பினர்களை எதன் அடிப்படையில தகுதி நீக்கம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க தானா முன் வந்து அவங்க பதவியை விலகுறாங்க அப்படின்னும் போது தகுதி நீக்கம் செய்யலாம். யாருக்கு அதிகாரம் உண்டு தகுதி நீக்க அதிகாரம்? சபாநாயகருக்கு மட்டும்தான், முதலமைச்சருக்கோ பிரதமருக்கோ குடியரசுத் தலைவருக்கோ கிடையாது. ஓகேங்களா? அடுத்தது கட்சியின் கொறடா முடிவிற்கு எதிராக வாக்களித்தல். கட்சியின் கொறடா முடிவிற்கு எதிராக வாக்களித்தல் தான் ஒரு கட்சியை சார்ந்த அமைச்சர் வந்து பாராளுமன்றத்திலேயோ இல்லை சட்டமன்றத்திலேயோ ஒரு புதுசான ஒரு விதிகளை கொண்டுட்டு வராங்க அப்படின்னா அதற்கு அந்த கட்சியின் மூலமா ஜெயிச்ச அனைவருமே என்ன பண்ணணும்? சப்போர்ட் வழங்கணும். அப்படி வழங்காம இல்ல எங்க கட்சியில கொண்டு வந்த முடிவுக்கு நாங்களே எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்ற பட்சத்துல கட்சியினர் வந்து அவங்கள மன்னிக்கல அப்படின்னா அவங்களுக்கு மேல என்ன பண்ணலாம்? தகுதி நீக்கம் வந்து மேற்கொள்ளலாம். அதுதான் இங்க போட்டிருக்காங்க. 15 நாட்களுக்குள்ள அந்த கட்சி அந்த உறுப்பினரை மன்னிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சபாநாயகர்கிட்ட வந்து ஒப்புதல் தெரிவித்தாங்க அப்படின்னா அவரை பதவி நீக்கம் செய்ய தேவையில்லை, செய்யவும் மாட்டாங்க. சப்போஸ் அவங்க 15 நாள் ஆகியும் நாங்க அந்த உறுப்பினரை மன்னிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா எந்த உறுப்பினர் வந்து அந்த கட்சியை சார்ந்தவர் கொண்டு வந்த சட்டத்திற்கு எதிராக கையை உயர்த்தினாரோ அவர் வந்து என்ன பண்ணுவாங்க? வாக்களித்தாரோ அவர் என்ன பண்ணுவாங்க? தகுதி நீக்கம் செஞ்சிருவாங்க. ஓகே, அடுத்து சுயேட்சை உறுப்பினர்கள். சுயேட்சை உறுப்பினர்கள்லாம் எந்த கட்சியையும் சாராத ஒரு உறுப்பினர் ஏதாவது ஒரு பகுதியில் நின்று ஓட்டு வாங்கி வெற்றி பெற்றுவார். அதாவது தலைவராகவோ எம்எல்ஏவாவோ இல்லை எம்பியாவோ வெற்றி பெற்றாரு அப்படின்னா வெற்றி பெற்ற பின்னாடி, அதாவது வெற்றி பெறதுக்கு முன்னாடி அவர் எந்த கட்சியில் வேணாலும் போய் இணையலாம். ஓகேங்களா? வெற்றி பெற்ற பின் வேற ஏதாவது ஒரு எந்த கட்சியில இணைந்தாலுமே அவர் என்ன பண்ணுவாங்க? தகுதி நீக்கம் செய்யறதுக்கான உரிமை யாருக்கு இருக்கு? சபாநாயகருக்கு இருக்கு. அடுத்து வந்து நியமன உறுப்பினர்.
இந்த நியமன உறுப்பினர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க பதவியில நியமிக்கப்பட்ட பிறகு, ஓகேங்களா, அந்த பதவியில நியமிக்கப்பட்ட நாள்ல இருந்து 6 மாதத்திற்குள்ள வேறு எந்த கட்சியில வேணாலும் இணையலாம். ஓகேங்களா? ஒருத்தர் வந்து புதுசா பதவியில நியமிக்கிறாங்க அப்படின்னா அவங்க 6 மாசத்துக்குள்ள ஏதாவது ஒரு கட்சியில போய் இணைஞ்சிடுறாங்க. அதாவது நியமன உறுப்பினர்கள் மட்டும்தான். ஓகேங்களா? சுயேட்சை உறுப்பினர்கள் கிடையாது, நியமன உறுப்பினர்கள் மட்டும்தான். 6 மாதத்திற்குள்ள வேறு கட்சியில இணைஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன சொல்றாங்க, தகுதி நீக்கம் கிடையாது. சப்போஸ் 6 மாசத்துக்கு அப்புறம் 7வது மாசம் போய் இணைகிறாங்க ஒரு கட்சியில அப்படின்னா அவங்கள என்ன பண்ணலாம், தகுதி நீக்கம் செய்யலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து விதிவிலக்கு. யாருக்கெல்லாம் விதிவிலக்கு அப்படின்னா, ஒரு உறுப்பினர் வந்து அவைத்தலைவரால் தேர்வு செய்யும் போது அவர் தானாக முன் வந்து கட்சி உறுப்பினர் பதவியை துறந்தால் அவரை வந்து என்ன பண்ண முடியாது, தகுதி நீக்கம் செய்ய இயலாது. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தோம் என்னது, ஒரு உறுப்பினர் வந்து தானாக முன் வந்து தனது பதவியை வந்து துறந்தால் அவரை என்ன பண்ணலாம், தகுதி நீக்கம் செய்யலாம் அரசியல் கட்சியில. ஆனா விதிவிலக்கு யாருக்குன்னா, ஒரு உறுப்பினர் வந்து அந்த அவையோட தலைவரா தேர்ந்தெடுக்க போறாங்க அப்படின்னும் போது அவர் தானாக முன் வந்து கட்சி உறுப்பினர் பதவியை துறந்தால் அவர் என்ன பண்ண முடியாது, தகுதி நீக்கம் செய்ய இயலாது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்தது 3ல் 2 பங்கு உறுப்பினர்கள் வந்து வேறு கட்சியில் இணைந்தால், எவ்வளோ, மூன்றில் 2 பங்கு உறுப்பினர்கள் போய் வேறு கட்சியில இணைகிறாங்க அப்படின்னா அவங்கள தகுதி நீக்கம் செய்ய முடியாது. அதே மாதிரி 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள் கட்சியிலிருந்து விலகி தனித்து இருந்தால், ஓகேங்களா, கட்சியிலிருந்து விலகி தனித்து இருந்தால் அவர்கள் என்ன பண்ண முடியாது, தகுதி நீக்கம் செய்ய இயலாது. ஆனா இந்த 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள் கட்சியிலிருந்து விலகி வேற கட்சியில சேர்ந்தா அவங்கள ஃபுல்லா தகுதி நீக்கம் செய்யலாம். ஓகேங்களா? அவங்களுடைய பதவிகள் பறிக்கப்படலாம். தகுதி நீக்கம் அப்படின்றது ஒருத்தர் தலைவராகவோ எம்எல்ஏவோ சேர்ந்து இருக்காரு அப்படின்னா அவங்களோட பதவியை பறிக்கிறது தான். ஓகேங்களா? ஸோ அப்போ 3ல் 2 பங்கு உறுப்பினர்கள், இப்போ ஒரு கட்சியில 3 எம்எல்ஏ இருக்காங்க, அதுல 2 எம்எல்ஏக்கு போய் வேற கட்சியில சேர்றாங்கன்னா அவங்கள தகுதி நீக்கம் செய்ய முடியாது. அதே எம்எல்ஏ பதவியோட அவங்க தொடரலாம். அதே மாதிரி 3ல் 1 பங்கு உறுப்பினர், 3 எம்எல்ஏவோட ஒரு எம்எல்ஏ மட்டும் போய் வேற கட்சியில தனியா இருக்காரு, எனக்கு கட்சி வேணாம் அப்படின்னு சொல்லி தனியா இருக்காருன்னா அவரை தகுதி நீக்கம் செய்ய இயலாது. ஆனா அவர் வேற ஒரு கட்சியில போய் சேர்ந்தா அவரை தகுதி நீக்கம் செய்யலாம். ஓகே, அடுத்தது முடிவெடுக்கும் அதிகாரம். இந்த கட்சி தாவல் தடை சட்டத்துல யார் வந்து இறுதி முடிவினை எடுப்பாங்க அப்படின்னா அவை தலைவர் அல்லது சபாநாயகர். இவர் தான் வந்து என்ன பண்ண முடியும், இறுதியான ஒரு முடிவு எடுக்க முடியும். அதே மாதிரி இந்த கட்சி தாவல் தடை சட்டம் இருக்குல்ல, நீதி புனராய்வுக்கு உட்படும். ஓகேங்களா? அதாவது நீங்க பாத்தீங்கன்னா 9வது அட்டவணையில கிட்டத்தட்ட 284 சட்டங்கள் என்ன பண்ணுது, நீதி புனராய்வுக்கு உட்படாத நம்ம பார்த்தோம். ஆனா இந்த கட்சி தாவல் தடை சட்டமும் அதுக்குள்ள வராது. இந்த சட்டம் என்ன பண்ணுது, நீதி புனராய்வுக்கு உட்பட்டது. தகுதி நீக்கம், ஓகேங்களா, தகுதி நீக்கம் எந்த உறுப்பினர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டாலும் அதை எதிர்த்து அவர் என்ன பண்ணலாம், வழக்கு தொடரலாம் அப்படின்னு சொன்ன வழக்கு என்ன அப்படின்னா ஹிகோடா ஹாலோ வழக்கு 1993. இது நிறைய டைம் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது தகுதி நீக்கம், ஒரு உறுப்பினர் வந்து தகுதி நீக்கம் செய்ததை எதிர்த்து வழக்கு தொடரலாம், நீதி புனராய்விற்கு இந்த கட்சி தாவல் தடை சட்டம் உட்பட்டது அப்படின்னு கூறிய வழக்கு எதுனா ஹிகோடா ஹாலோ வழக்கு 1993. ஓகேங்களா? அடுத்தது உறுப்பினர்களுடைய அந்த சபாநாயகர் இருக்காரு இல்லைங்களா, அவர் என்ன பண்ணணும்னா அந்த தகுதி நீக்கம் இறுதி முடிவினை எடுக்க, அந்த இறுதி முடிவினை எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த தகுதி நீக்கம் செய்ய போற உறுப்பினருடைய விளக்கத்தை முழுமையா கேட்கணும். ரெண்டாவது, அந்த உறுப்பினருக்கு அகைன்ஸ்டா ஏதாவது ஒரு குழு அமைச்சிருப்பாங்க. அந்த குழுவுடைய விசாரணை முடிவை வந்து என்ன பண்ணும், சபாநாயகர் வந்து கருத்தில் கொண்டுதான் இறுதி முடிவை எடுக்க முடியும். அடுத்தது புதிய விதிகளை வந்து, அதாவது கட்சி தாவல் தடை சட்டம் தொடர்பான புதிய விதிகளை யார் தான் கொண்டு வருவோம் அப்படின்னா சபாநாயகர் மட்டும்தான் கொண்டு வர முடியும். ஓகேங்களா? சபாநாயகர் மட்டும் கொண்டு வந்து 30 நாட்களுக்குள்ள அந்த புதுசாக கொண்டு வந்த விதிமுறைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த சபாநாயகர் புதிய விதிகளை அறிமுகப்படுத்துறாரு இல்லைங்களா, அதை வந்து அந்த அவையில இருக்கிற உறுப்பினர்கள் அங்கீகரிக்கலாம், மாற்றி அமைக்கலாம் அல்லது நிராகரிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதாவது அந்த புதிய விதிகளை அறிமுகம் செய்யற இது யாருக்கு தான் அதிகாரம் இருக்கு அப்படின்னா சபாநாயகருக்கு மட்டும்தான் இருக்கு. இறுதி முடிவினை எடுக்கிற அதிகாரம் யாருக்கு இருக்கு அப்படின்னா சபாநாயகருக்கு மட்டும்தான் இருக்கு கட்சி தாவல் தடை சட்டத்துல. அதே மாதிரி இவர் கொண்டு வந்த சட்டத்துல 30 நாளுக்குள்ள நடைமுறைப்படுத்தி ஆகணும். அப்படி இல்லைன்னா அந்த சட்டம் நிறுத்து போகும். அது திரும்ப அவர் அதை பத்தி பேச முடியாது, திரும்ப புதுசாக தான் கொண்டுட்டு வரணும். ஓகேங்களா? அப்படி கொண்டுட்டு வர சட்டங்களை அந்த சட்டசபை, சட்டப்பேரவையோ மாநிலங்களவையோ மக்களவையோ என்ன பண்ணலாம், அங்கீகரிக்கலாம். அதுல ஏதாவது வேற ஏதாவது மாற்றங்களை கொண்டு வரலாம், இல்லை இந்த சட்டமே வேணாம் அப்படின்னு சொல்லி நிராகரிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இறுதியா வந்து பார்த்தோம் அப்படின்னா 11வது அட்டவணை மற்றும் 12வது அட்டவணை பற்றி பார்க்கலாம். 11வது அட்டவணை பார்த்தோம்னா 1992 73வது சட்ட திருத்தத்தின்படி கொண்டு வரப்பட்டது. ஓகேங்களா? 1992 73வது சட்ட திருத்தம். நிறைய டைம் இதுல கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஏன்னா இதுல வந்து பஞ்சாயத்தின் அதிகாரம் மற்றும் கடமைகளை பற்றி குறிப்பிடும் அட்டவணை 11வது அட்டவணை. ஓகேங்களா? அதே சமயம் வந்து இதுல 29 தலைப்புகள் இருக்கு. ஸோ இந்த 29 தலைப்புகள்னா என்ன அப்படின்னா, கிராம அளவுல பஞ்சாயத்து அளவுல அரசாங்கம் என்னென்ன வேலைகளை செயல்களை செய்ய வேண்டும், பூங்கா அமைக்கிறது, தண்ணீர் குறைபாடு இல்லாமல் பார்த்துக்கிறது, மின்சார குறைபாடு இல்லாமல் பார்த்துக்கிறது, ஏரியாவை கிளீனா வச்சுக்கிறது, ஆறு கிளீன் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 29 தலைப்புகள் இருக்கு. ஓகேங்களா? எத்தனை தலைப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய டைம் கேள்வி வரும். ஓகேங்களா? ஸோ 11வது அட்டவணையில எதை குறிப்பிடுறாங்க, பஞ்சாயத்தின் அதிகாரம் மற்றும் கடமைகளை பற்றி குறிப்பிடுறாங்க. அந்த அதிகாரம் மற்றும் கடமைகள் எத்தனை இருக்கும் அப்படின்னா மொத்தம் 29 தலைப்புகளின் கீழ் இருக்கிறது. இந்த 11வது அட்டவணையை இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா கிராம பாலிகா அல்லது பஞ்சாயத் ராஜ் அப்படின்னு சொல்லி அழைக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது 12வது அட்டவணை, அதே 1992 அடுத்த சட்ட திருத்தம் 74வது சட்ட திருத்தத்தின்படி கொண்டு வந்திருப்பாங்க. இது என்ன சொல்லுதுன்னா நகராட்சியோடைய அதிகாரம் மற்றும் கடமைகளை பற்றி முழுமையா விளக்குது. ஓகேங்களா? இதுல மொத்தம் அதே மாதிரி 18 தலைப்புகள் இருக்கு. அதே தான் பூங்கா அமைக்கிறது, நகராட்சி அளவுல பூங்கா அமைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் குறைபாடெல்லாம் பார்த்துக்கிறது, மின்சார குறைபாடெல்லாம் பார்த்துக்கிறது, தெருக்களை சுத்தமாக வச்சுக்கிறது. ஸோ அந்த மாதிரியான 18 தலைப்புகள் இருக்கு. இந்த 12வது அட்டவணை என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா நகர்பாலிகா அல்லது நகர் பஞ்சாயத் ராஜ் அப்படின்னு சொல்லி இதை அழைக்கலாம். ஓகேங்களா? அந்த 11வது சட்டமும் 11வது அட்டவணையும் 12வது அட்டவணையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். 1992, 73, 74வது சட்டத்திட்டம் 29 தலைப்புகள், இதுல 18 தலைப்புகள். ஓகேங்களா? நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you.